நீ வணங்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி செல்லியம்மன் ஆகாய வடிவிலே பேசுகின்றேன்.
தாயே, இந்த சந்திரசா இருபது மாதம் வயது மாதம் வயது மாதம் உன்னை கோரி கடவுள் செய்து கொண்டிருக்கின்றேன்.
மகனே, மனமகிழ்ந்தேன்.
இதற்காக தெரியுமா?
எதற்காக
இந்த ஐயர் ஒரு சிறிய வரவர்களால் உன்னை கோரி கடவுள் செய்து கொண்டிருக்கின்றேன்.
மகனே? இது நாள் வரையிலோ என்னை பூஜிக்காத இருந்த நீ முதல் முறையாக என்னை பூஜித்து விட்டாய். உன்னை மன்னித்து மனமகிழ்ந்தேன். யாது வேண்டும், என்ன வேண்டும்?
தாயே, எனக்கு தேவைப்பட்ட வரம் இந்த உலகத்திலே
என்ன ஓம் என்ற அச்சாரம் உனக்கு தேவையா? அரக்கர் வம்சத்திலே பிறந்தவர்கள் கூட இது போன்ற வரத்தினை கேட்டது கிடையாது. இருந்தாலும் செய்த தவறினை மன்னித்து என்னை பூஜித்தாய் அல்லவா? ஓம் என்ற அச்சாரத்தை உனக்கு நான் கொடுக்கின்றேன். ஆனால் ஒன்று.
தாயே,
ஆமா,
ஆனா ஒன்று என்றால் ஆயிரம் அர்த்தம் இருக்கின்றது. அதனால் ஆனா ஒன்று என்று புரிய வைக்கின்றாயே, என்ன காரணம் தாயே?
என்ன தெரியுமா? இந்த ஓம் என்ற அச்சாரம் உனக்கு தர வேண்டும் என்றால் தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும்.
வர வேண்டும் என்றால்
அவளோ தலச்சம் பிள்ளையை வயிற்றில் சுமந்திருக்க வேண்டும்.
ஆ ஆ
அவளை கொண்டு வந்து பலிபீடத்திலே அமர செய்து பலியிட்டா அப்பொழுது ஓம் என்ற அச்சாரம் உனக்கு பரிசாக தருகிறேன்.
நான் கேட்டு வர எனக்கு வேண்டும் என்றால் தாய்க்கு தலைமகன் தலத்துக்கு சுமந்திருக்க வேண்டும், நிர்வாக இருக்க வேண்டும். அவளை கொண்டு வர வழியிட்டால் நான் கேட்டு வர வழிக்கும் தாய் அழகே என்றா தாயிடத்தை சென்று தாயிடத்தை வர பலம் என்றால் தாய் வரத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ என்ன செய்யணும்?
தாய்க்கு தலை மகளாக இருக்க வேண்டும், தலச கருவை சுமந்திருக்க வேண்டும், அவளோ நிர்வாகமாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும், சுமந்து இருக்க வேண்டும். ஆ
அவளை கொண்டு வந்து நான் வழியிட்டால் நான் கேட்டவரை பழிக்க வேண்டும் தாய் கூறிவிட்டார்.
ஆமாங்க. ஆ ஆ
இப்படியாப்பட்ட வழியில எங்கடா தேடி போவது?
நான் போய் உலகத்துல தேடின்னு வரேன், இருக்குதான்னு பாக்குறேன் போய்.
ஏய் சரி தெரியுமா?
இருங்க ஐயா. நானும் போய் நம்மளுக்கு வேதனை மேல வேதனை வருது.
என்னடா?
அழப்ப வெளியே சொன்ன வெக்க அழப்போன துக்கன்ற மாதிரி எங்க பார்த்தாலும் நாட்டுல ஃபுல்லா தேடிட்டு வந்துட்டாங்க, எங்கேயுமே கிடையாது.
எங்கேயுமே கிடையாது.
ஆமா ஆ ஐயோ, எங்க அக்கா இருந்தாலே அவளை கேக்குறா.
ஆமா, ஒக்கா ஒத்திருக்காங்க.
அவ தளிச்சிருந்தான், அவ தளிச்சிருந்தான்.
ஆமா,
ஆனா என்ன ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஒரே ஒரு புள்ள பெத்துக்கிறா. ஆனா அவ தளிச்சிருந்தான்.
டேய் கமலேட்டியா, தலைச்ச பண்ணடாவா ஒரு வாட்டி புள்ள வந்துட்டான்.
ஆமாங்க. ஆ நான் என்னன்றேன்னா, நான் சொல்றதை நீங்க தவறாம கேளுங்க.
என்னடா
உங்களுக்கு நான் ஒரு நல்ல யோசனை, உங்களுக்கு தகுந்த நேரத்தை தகுந்தபடி எடுத்து கொடுக்குறவன் நான் தான்.
அனைத்து யோசனை சொல்லக்கூடியவனே சொல்லு.
ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, தாய்க்கு தலைமகளா இருக்க வேணும், தலைச்சம் கரு கருவை தான் சுமந்துருக்கணும்ன்றாங்க. நீங்க ஏன் அங்க ஓடுறீங்க இங்க ஓடுறீங்க?
என்னடா
நம்ம வீட்லயே நம்ம அம்மா இருக்கிறாங்களே.
ஏய் ஏன் மனைவியா என்ன சொல்ற?
ஆமாங்க, என்ன சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. பொண்டாட்டி போனா நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம். நம்ம ஆயிரம் ஏக்கர் பயிர், இந்த பயிருக்கு எந்த மக்களை போய் கூட்டிட்டு வந்து நீ வியாபாரம் இது பண்ணுவ? பயிர் அறுவடை
ஏய் ஒரு மனைவி இல்லை என்றால் ஓராயிரம் மனைவி சம்பாதிக்கலாம்.
இந்த ஓராயிரம் மனைவி சம்பாதிக்கலாம்.
ஆனால்
உள்ள இல்லைன்னா கூட அவங்க மூலியமா புத்த பெத்துக்கலாம்.
எனக்கு தேவை கேவலம் என் என்னுடைய நாட்டு காலனி மக்கள் ஏன் பார்க்க வீடும் மறுபடியும் இந்த காலா காசும் கால் போய் நெல்லும் காலை கஞ்சில சாப்பிடணும்.
ஆமாங்க, மக்கள் நெல்லும். இந்த வரம் எப்போ போனாலும் நம்மளுக்கு கிடைக்குமா? இப்பதான் கிடைக்கும்.
யார்
அதனால நான் என்ன சொல்றேன், அம்மாவை நைஸா கூட்டின்னு வந்து கோயிலுக்கு போகலான்னு இட்டுன்னு வந்து அம்மாவை பலி கொடுத்துரு.
என்ன நேரம் சீக்கிரம் வழுதி அழைத்து விடா.
நீ போ. கணக்கு புள்ள கணக்கு புள்ள சொன்ன மாதிரி அந்த குடும்பத்தை நல்லா காய்ச்சாச்சு. மரியாதை
மரியாதை மரியாதை யாருக்கான கோரியை அவன் சென்னையில செல்ல ஒரு ஆழத்தை சந்தித்தேன்.
என்னங்க? அப்படியா?
தாய் என்று ஒரே ஒரு வரம் பெற்று விட்டேன்.
ஆஹா, என்னங்க நீங்க இப்படி இருப்பதை பார்த்தாவே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
ஓ, ஆனால் தாய் என்ன கொண்டது? ஏய், என் நாட்டு மக்கள் நின்று அடைய வேண்டி.
அப்படியா?
அதனால் தாயுடைய ஆலயம் பழுதடைந்திருக்கின்றது.
ம்,
அதை சுத்தம் செய்து ஊரடி புகழ் வைக்க தாய்க்காக
அப்படியா? அப்படியா?
அனைத்து மூலிகை பொருள் சீக்கிரம் கொண்டு வாடி.
சீக்கிரமா கொண்டு வரேன். உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச தாயே, வச்ச பொட்டு கலங்கிடாமல் வாழ.
தாயே
வச்ச பொட்டு கலங்கிடாமல் வாழ, வச்ச பொட்டு கலங்கிடாமல் வாழ.
ராசா தங்கம்தான் எனக்கு சிங்கம்தான், உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி நான் சென்று படித்தேன். உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி நான் சென்று படித்தேன்.
என்னங்க, இந்த செல்லியம்மனை வணங்க போறத நினைச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
நாகத்தம்மா. அப்படியா?
ஆமா.
சீக்கிரம் வழங்க வேண்டும், தாய்க்கு ஆதாரம் கொடுக்க வேண்டும்.
அப்படியா? என்னங்க, முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வந்தோம் ஒரு நாளா. முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. போல் வீதி எங்கும் தோரணமா, அவள் சிங்கார மேனி வர.
ஏன் போத போய்
மங்கள குங்குமத்திலமா அவள் மங்கைய ஆலயத்தில் போற்றுவாராம்.
மூடு.